கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இப்பொழுதும் என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அற்புதமான இரவு ஜெப வேளையிலே நீங்கள் தூங்க படுக்கைக்கு போகும் முன்பாக ஒரு அற்புதமான காரியத்தை தியானித்து விட்டு நாம் ஜெபிக்க போகிறோம். நன்றாக கவனியுங்கள். புலம்பல் புஸ்தகத்திலே ஒரு அற்புதமான காரியம் எழுதப்பட்டிருக்கிறது. அது ஒரு ஆத்துமாவின் புலம்பல். ஐயா, அது ஒரு ஆத்துமாவின் பெருமூச்சு. இன்று அநேக பிள்ளைகளுக்கு, அநேக சகோதர சகோதரிகளுக்கும் இருக்கிற சூழ்நிலைகளை குறித்து அன்றே பாருங்கள், தேவ ஜனங்கள் பட்ட பாடுகளை, பரிதவிப்பை, அவர்களுடைய பெருமூச்சை குறித்து வேதத்திலே அற்புதமாய் எழுதப்பட்டிருக்கிறபடியே ஒருவேளை நம்மில் சிலருடைய வாழ்க்கைகள் இருந்து கொண்டிருக்கலாம். ஏதோ ஒரு சூழ்நிலையில், எங்கோ ஒரு பகுதியில் தேற்றுவாரே இல்லாதபடி, ஐயா எங்கோ ஒரு சூழ்நிலையில் ஆதரவு செய்வாரே இல்லாதபடி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனாலும் என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அழுகையை எல்லாம் ஆனந்த களிப்பாய் மாற்றுகிறவர் நம்மோடே உண்டு. நம்முடைய புலம்புகளை, புலம்பல்களின் பெருமூச்சுகளை எல்லாம் ஓ செல்வமும் செழிப்புமாய் மாற்றி அதை ஆனந்தமாய் மாறச் செய்கிறவர் உண்டு. புலம்பலும் கண்ணீருமாய் இருந்த உங்கள் கூடாரங்களிலே ரட்சிப்பின் கம்பீர சத்தம் கேட்கிற நாட்கள் வரும் என்பதை கர்த்தர் உங்களுக்கு சொல்லாமல் சொல்லி இருக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையிலே ஒருவேளை இன்று மேலதாளத்தின் சத்தங்கள் கேட்காமல் இருக்கலாம், ஒருவேளை ஆடல் பாடல்களின் சத்தங்கள் இல்லாமல் இருக்கலாம், ஒருவேளை மனமகிழ்ச்சியும் சந்தோஷமும் சமாதானமும் எங்கோ தவற விட்டது போல் இருக்கலாம். ஆனால் ஒரு நாளிலே என் தேவன் நீதி செய்யும்படியாய், உங்களுக்கு உதவி செய்யும்படியாய் உங்கள் மீது மனதுருகி அவரே இறங்கி வந்து, நான் வந்து உங்களை விடுவிப்பேன் என்று சொல்லி கர்த்தர் இறங்கி வருகிற நாட்கள் உங்களுக்கு வரும் என்பதை மாத்திரம் ஒரு நாளும் மறந்து விடாதிருங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் என்ன சூழ்நிலையில் இருந்து கொண்டிருந்தாலும் சரி, ஐயா ஒருவேளை நீங்களோ உங்கள் பிள்ளைகளோ அல்லது உங்கள் குடும்பமோ எங்கே எதிலே எப்படி அகப்பட்டு திகைத்துக் கொண்டிருக்கிறீர்களோ கவலைப்படாதிருங்கள். பாருங்கள், புலம்பல் ஒன்றாம் அதிகாரத்திலே இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. எத்தனை ஒரு அற்புதமாய் வாழ்ந்தவள், ஐயோ ஜனம் பெருத்த நகரி தனிமையாக உட்கார்ந்திருக்கிறாளே, விதவைக்கு ஒப்பானாளே, ஜாதிகளில் பெரியவளும் சீமைகளில் நாயகியுமாய் இருந்தவள் கப்பம் கட்டுகிறாளே. எத்தனை ஒரு கொடிதான சூழ்நிலையில் வந்து அகப்பட்டிருக்கிறாள் பாருங்கள். ஐயா, ஜனம் பெருத்த நகரி, ஓ, இவள் சீமைகளில் நாயகியும் ஜாதிகளில் பெரியவளுமாயிருந்தவள் இப்பொழுது கப்பம் கட்டுகிறவளாய் இப்பொழுது தனிமையாய் உட்கார்ந்திருக்கிறாள். விதவைக்கு ஒப்பாய் ஐயா ஒருவரும் தேடாதவளை போல கண்ணீரோடு கதறிக்கொண்டிருக்கிற அந்த பெருமூச்சின் சத்தத்தை கர்த்தர் கேட்கிறார். இன்று நன்றாக கவனியுங்கள், ராக்காலத்திலே அழுது கொண்டிருக்கிறாள். அவளுடைய கண்ணீர் அவள் கன்னங்களிலே வடிகிறது. அவளுடைய நேசர் எல்லாருக்குள்ளும் அவளை தேற்றுவார் ஒருவரும் இல்லை. அவளுடைய சிநேகிதர் எல்லோரும் அவளுக்கு துரோகிகளும் சத்ருவுமானார்கள். யூதா ஜனங்கள் உபத்திரவப்படவும் கொடுமையான அடிமை வேலை செய்யவும் சிறைப்பட்டு போனார்கள், சிறைப்பட்டு போனார்கள். ஐயா, சீமைகளின் நாயகியும் ஜனம் பெருத்தவளும் ஜாதிகளிலே மகிமையை பெற்றிருந்தவளும் இப்பொழுது சிறைப்பட்டு போயிருக்கிறாள். அவள் புறஜாதிகளுக்குள்ளே தங்குகிறாள், இளைப்பாறுதல் அடையாதிருக்கிறாள். அவளை துன்பப்படுத்துகிற யாவரும் அவளை இடுக்கமான இடங்களிலே தொடர்ந்து பிடித்தார்கள். ஒருவேளை நம்மையும் இது போன்ற சூழ்நிலைகளிலே ஐயா நிச்சயமாய் தொடர்ந்து தொடர்ந்து யாரோ துரத்தி பிடிப்பது போல் அநேகம் ஆயிரம் பிரச்சனைகளில் அகப்பட்டிருக்கிறோம் அல்லவா? எப்படியோ இருந்த நாம் இப்பொழுது அடிமைப்பட்டது போல் அல்லது சிறைப்பட்டது போல் கடனும் கஷ்டமும் துன்பமும் உபத்திரவங்களிலும் நம்முடைய பிள்ளைகள் அகப்பட்டு துடிக்கிறார்கள் அல்லவா? பண்டிகைக்கு வருவார் இல்லாததினாலே சீயோனுக்கு போகிற வழிகள் எல்லாம் புலம்புகிறது. அவள் வாசல்கள் எல்லாம் பாழாய் கிடக்கிறது. அவள் ஆசாரியர்கள் தவிக்கிறார்கள். அவள் கன்னிகைகள் சஞ்சலப்படுகிறார்கள். அவளுக்கு கசப்பே உண்டாயிருக்கிறது. ஓ, எத்தனை அகோரம் பாருங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, எந்த சூழ்நிலை வந்தாலும் பாருங்கள், ஒரு சீயோன் குமாரத்திக்கு அல்லது சீயோனுக்கு போற வாசல்கள் எப்படி பாழாய் கிடக்கிறது. ஐயா, இந்த சீயோனிலே தங்கியிருந்த அற்பமும் அதிசயமும் அழகுமான ஆசாரியர்கள் எல்லாம் அப்பமில்லாமல் தவிக்கிறார்கள். கன்னிகைகள் சஞ்சலப்படுகிறார்கள். கசப்பே அவர்களுக்கு உணவாயிற்று. ஆனாலும் பாருங்கள், அவள் சத்துருக்கள் தலைமையானார்கள். அவள் அவளை பகைக்கிறவர்கள் சுகித்திருக்கிறார்கள். அவளுடைய திரளான பாதகங்களின் நிமித்தம் கர்த்தர் அவளை சஞ்சலப்படுத்தினார். அவளுடைய திரளான பாதகங்களின் நிமித்தம். ஐயா, இப்படி அற்புதமாய் அழகாய் வாழ்ந்து கொண்டிருந்த இந்த அற்புதமான கன்னிகையின் திரளான பாதகங்களின் நிமித்தம் கர்த்தரே அவளை சஞ்சலப்படுத்தினார். அவள் பிள்ளைகள் சத்துருக்களுக்கு முன்பாக சிறைப்பட்டு போனார்கள். ஏன் சத்துருக்களுக்கு முன்பாக இவளுடைய பிள்ளைகள் சிறைப்பட்டு போனார்கள்? கர்த்தரே அவளை சஞ்சலப்படுத்தினார். ஐயா, கர்த்தர் இப்படி எல்லாம் சஞ்சலப்படுத்துவாரா? ஏன் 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 இப்படி சஞ்சலப்படும்படி ஆய்விட்டார்? ஏன் இப்படி ஒரு கதறக்கூடிய அல்லது ஒரு பெருமூச்சு விட்டு கதறக்கூடிய சூழ்நிலையை அனுமதித்தார்? அவளுடைய திரளான பாதகங்கள், பாவங்கள், மீறுதல்களின் நிமித்தம் கர்த்தர் அவளை சஞ்சலப்படுத்தினார். ஓ எத்தனை கொடுமையான காரியம் பாருங்கள். சீயோன் குமாரத்தியின் அழகெல்லாம் அவளை விட்டு போயிற்று. அவள் பிரபுக்கள் மேய்ச்சலை காணாத மான்களுக்கு ஒப்பாகி தொடர்கிறவனுக்கு முன்பாக சத்துவம் இல்லாமல் நடந்து போனார்கள். எத்தனை பரிதாபம்! தனக்கு சிறுமையும் தவிப்பும் உண்டாகிய நாட்களில் எருசலேம் பூர்வ நாட்கள் முதற்கொண்டு தனக்கு உண்டாயிருந்த இன்பமானவைகளை எல்லாம் அவள் இப்பொழுது நினைக்கிறாள். ஐயா, நன்றாய் வாழ்ந்து கொண்டிருந்த நாட்கள், செழிப்பாய் செல்வமாய் சீமையின் நாயகியாய் அல்லது ஜாதிகளிலே மேன்மை உள்ளவளாய் வாழ்ந்து கொண்டிருந்த நாட்களை, அந்த இன்பமான நாட்களை எல்லாம் நினைக்கிறாள். அவளுக்கு உதவி செய்வார் இல்லாமல் அவளுடைய ஜனங்கள் சத்ருவின் கையிலே விழுகிறார்கள். பகைஞர் அவளை பார்த்து அவளுடைய ஓய்வு நாளை குறித்து பரியாசம் பண்ணுகிறார்கள். ஓ, எருசலேம் மிகுதியாய் பாவம் செய்தாள். ஓ, எருசலேம், தேவ பிள்ளையாகிய எருசலேம் மிகுதியாய் பாவம் செய்தாள். ஆதலால் தூர ஸ்திரீயை போலானாள். அவளை கனம் பண்ணினவர்கள் எல்லோரும் அவளை அசட்டை பண்ணுகிறார்கள். ஒரு நாளிலே அவளை கனம் பண்ணினவர்கள், அவளை ஆச்சரியமாய் பார்த்தவர்கள், ஒரு நாள்களிலே இவளை கௌரவமாய் பார்த்தவர்கள், ஒரு நாளை கனம் பண்ணினவர்கள் எல்லோரும் இப்பொழுது அசட்டை பண்ணுகிறார்கள். அவளுடைய மானத்தை கண்டார்கள். அவளும் பெருமூச்சு விட்டு பின்னிட்டு விழுந்தாள். ஓ, எதனால? எருசலேம் மிகுதியாய் பாவம் செய்தாள். ஓ, அவளுடைய அசூசம் அவள் வஸ்திர ஓரங்களில் இருந்தது. தனக்கு வரப்போகிற முடிவை நினையாதிருந்தாள். ஐயா, ஆடல் பாடலும் சந்தோஷமாய் இருந்த காலங்களிலே, செல்வமும் செழிப்புமாய் இருந்த காலங்களிலே, சுகமாய் வாழ்ந்து கொண்டிருந்த காலங்களிலே தனக்கு வரப்போகிற முடிவை அறியாது நினையாதிருந்தாள். ஆகையால் ஆகையால் என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, ஆகையால் அதிசயமாய் தாழ்த்தப்பட்டு போனாள். எப்படி கஷ்டம் வந்தது, எப்படி துக்கம் வந்தது, எப்படி எதிரிகள் எல்லாம் எங்களை சுற்றிலும் மதிர் போட்டு கயிறு போட்டு எங்களை கட்டி சங்கிலிகளால் எங்களை கட்டுவார்கள், கட்டினார்கள் என்பதை குறித்து அவள் வரப்போகிற முடிவை நினையாதிருந்தாள். தேற்றுவார் இல்லை. இன்றோ இன்றோ அவளை தேற்றுவார் ஒருவரும் இல்லை. கர்த்தாவே, என் சிறுமையை பாரும், பகைஞன் பெருமை பாராட்டினானே. அவளுடைய இன்பமான எல்லாவற்றின் மேலும் சத்துரு தன் கையை நீட்டினான். ஓ, அவளுடைய இன்பமான எல்லாவற்றின் மேலும் சத்துரு, அந்த எதிரி பகைஞன் தன் கையை நீட்டினான். உம்முடைய சபையிலே என் தெய்வமே, உம்முடைய சபையிலே வரலாகாதென்று தேவரீர் நீரே விலக்கின புறஜாதியார் உமது பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளே பிரவேசிக்கிறதை கண்டாள். அவளுடைய ஜனங்கள் எல்லோரிலும் அப்பம் தேடி தவிக்கிறார்கள். அவளுடைய ஜனங்கள் எல்லோரும் அப்பம் தேடி தவிக்கிறார்கள். தங்களுடைய உயிரை காப்பாற்ற தங்களுக்கு இன்பமானவைகளை ஆகாரத்திற்கென்று கொடுத்து விட்டார்கள். கர்த்தாவே, நோக்கி பாரும், என் தெய்வமே நோக்கி பாரும், என் இரட்சகரே நோக்கி பாரும், எண்ணமற்றவளானேனே, ஐயா தேடுவாரற்றவளானேனே, விசாரிப்பற்றவள் தேற்றவற்றவளானேனே, எண்ணமற்றவளானேனே. வழிந்து வழியில் நடந்து போகிற சகல ஜனங்களே, இதை குறித்து உங்களுக்கு கவலை இல்லையா? கர்த்தர் தமது உக்கிரமான கோபம் உண்ட நாளிலே என்னை சஞ்சலப்படுத்தினதினால் எனக்கு உண்டான என் துக்கத்திற்கு சரியான துக்கம் உண்டோ என்று என்னை நோக்கி பாருங்கள். ஓ மைட்டி காட். என் அன்பு சகோதர சகோதரிகளே, பாருங்கள், எத்தனை கொடிதான ஒரு காரியம் அந்த அற்புதமான சீயோன் குமாரத்தி என்கிற தேவ பிள்ளைக்கு வந்திருக்கிறது பாருங்கள். அவளுடைய குடும்பத்திற்கு, அவளுடைய நாட்டிற்கு வந்திருக்கிறது பாருங்கள். என் பாதகங்களின் நுகம் அவளுடைய கையால் பூட்டப்பட்டிருக்கிறது, அவைகள் பிணைக்கப்பட்டு என் கழுத்தை சுற்றி கொண்டது. என் பெலனை விழப்பண்ணினார், நான் எழுந்திருக்க கூடாதபடிக்கு ஆண்டவர் என்னை ஒடுக்குகிறவர்களின் கையிலே ஒப்பு கொடுத்தார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று இரவு இந்த உங்களுடைய ஓ உங்களுடைய நித்திரைக்கு முன்பாக இதை தியானிப்பது ஓ எத்தனை அவசியமாய் இருக்கிறது என்பதை நீங்கள் வெறுத்துவிட முடியாது, மறந்துவிட முடியாது. நிச்சயமாய் இவைகளெல்லாம் தேவ பிள்ளைகளுக்கு வந்த ஓ அடிகளும் ஆபத்துகளும் சிக்கல்களும் உபத்திரவங்களும் என்பதை மறந்து விடாதிருங்கள். தேவ பிள்ளைகள் என்று சொல்லப்பட்ட பிள்ளைகளுக்கு, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளுக்கு, ஐயா தேவன் தான் எங்களை அழைத்தார், நான் தேவனுடைய பிள்ளைகள், தேவனுடைய ஆலயத்திற்கு சந்தோஷமும் சமாதானமாய் போய் வந்த பிள்ளைகள். ஓ நிச்சயமாய் அவர்கள் சந்தோஷமும் சமாதானமாய் ஆலயங்களுக்கு சென்று கொண்டு வந்தவர்கள், ஓய்வு நாட்களை சந்தோஷமும் களிப்புமாய் கொண்டாடினவர்கள், ஆலயத்திற்கு சிங்காரமாய் நடந்து சென்றவர்கள், எந்த கவலையும் இல்லாமல் எந்த விதமான உபத்திரமும் இல்லாமல் சந்தோஷமும் சமாதானமுமாய் ஆடல் பாடமும் சந்தோஷமுமாய் வாழ்ந்தவர்கள் இன்று கண்ணீர் விடக்கூடிய சூழ்நிலை ஏன் வந்தது என்று அவர்களுடைய மீறுதல்களின் நிமித்தம், ஐயா அவர்களுடைய பாதகங்களின் நிமித்தமே இப்படி ஒரு கொடுமையான காரியங்கள் வந்தது. ஆனாலும் என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒருவேளை சிலர் தேவ தேவ காரியங்களிலே உண்மையும் உத்தமமாய் இருக்கிற பிள்ளைகள் கூட சோதிக்கப்படுவதுண்டு. நீங்கள் அதை மறந்துவிடக் கூடாது. எல்லோருக்கும் வருகிற துன்பங்களும் உபத்திரவங்களும் எல்லோருக்கும் ஐயா அவர்களுடைய பாதகங்களின் நிமித்தம் வருகிறதல்ல. சில நேரங்களிலே யோபுவை போல் நீங்கள் சோதிக்கப்படலாம். ஒருவேளை கர்த்தரே உங்களை சோதனைக்கு ஒப்புக் கொடுக்கலாம். நீதி நிமித்தம் நீங்கள் துன்பப்படலாம். அப்படியானாலும் உங்களை யாரையும் எவரும் எப்பொழுதும் அற்பமாய் எண்ணுவது யாருக்கும் அது அசாத்தியமான காரியமாய் இருக்க கடவது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆனாலும் இந்த அதிகாலை ஜெப வேளையிலே பங்கெடுத்த நீங்கள் ஒரு முக்கியமான காரியத்தை கவனித்திருக்க முடியும். யார் உங்களுடைய ஆசீர்வாதங்களை, யார் உங்கள் மேன்மைகளை, மகிமைகளை, உங்களுக்கு அற்புதமும் அதிசயமாய் வரக்கூடிய மேன்மைகளை தடுக்க முடியும் என்பதை குறித்து நாம் தியானித்து ஜெபித்திருந்தோம். நாளை காலையிலும் இதே ஒரு அற்புதமான காரியத்தை ஓ நிச்சயமாய் ஜெபித்து தியானித்து ஜெபிக்க போகிறோம். ஹல்லேலூயா.
இவைகளெல்லாம் எதற்கு என்று கேட்டீர்களே ஆனால், என் அன்பு சகோதர சகோதரிகள், எங்கும் எதிலும் எப்பொழுதும் சிக்கி அகப்பட்டு ஓ குடும்பமும் கஷ்டமும் கண்ணீரும் பெருமூச்சுமாய் அந்த சூழ்நிலையிலே இருந்துவிடக் கூடாது. ஒருவேளை அந்த சூழ்நிலைகளிலே இருக்கிறவர்கள் எல்லாம் நிச்சயமாய் விடுபட்டு மேன்மையையும் மகிமையையும் பெற்றுக் கொள்வதற்கு ஒரு அற்புதமான வழியை நாம் தியானித்து ஜெபிக்கிறோம். நிச்சயமாய் இது உங்கள் வாழ்க்கையிலே ஒரு மாபெரும் மாற்றத்தையும் மறுமலர்ச்சியையும் உண்டு பண்ணும். நீங்களோ கர்த்தருக்குள்ளே களி கூர்ந்து மகிழ்வீர்கள். உங்கள் வீடுகளிலே ஆடல் பாடல் சத்தங்கள் கேட்கும். உங்கள் வீடுகளிலே மேளதாள சத்தங்கள் கேட்கும். ஐயா, அகப்பட்டிருக்கிறேனே, யாருமே இல்லையே, என்னை தேற்றுவார் எவருமே இல்லை, என் நேசர்கள் எல்லாம் என்னை மறுதலித்து போனார்கள், என் சிநேகிதர்கள் எல்லாம் எனக்கு துரோகிகளாய் போனார்கள் என்று நீங்கள் கவலைப்பட்டு போன காலங்கள் போய் உங்களை சுற்றிலும் ஓ மைட்டி காட், உங்களை சுற்றிலும் எங்க அத்தையை போல அத்தை இல்ல, எங்க சித்தியை போல சித்தி இல்ல, எங்க மாமியை போல ஒரு மாமி இல்ல, எங்க மாமாவை போல ஒரு மாமா இல்ல என்று உங்களை ஆட்சி இந்த சகோதரனை போல ஒரு சகோதரன் இல்லை என்று சொல்லும் வண்ணமாய் உங்களை சுற்றிலும் ஓ உங்களுக்காக கர்த்தர் தம்முடைய கரத்தை அசைப்பார், உங்களுக்காக கர்த்தர் தம்முடைய கொடியை ஏற்றுவார். அப்பொழுது உங்கள் குமாரர்களை கொடுங்கையிலே ஏந்தி கொண்டு வருவார்கள், உங்கள் குமாரத்திகள் தோளிலே வைத்து சுமந்து கொண்டு வரப்படுவார்கள். சுற்றமும் சூழ நட்பும் ஆனந்தமும் மனமகிழ்ச்சியுமாய் உங்கள் வாழ்க்கை மாறும். நீங்கள் இருக்கிற சூழ்நிலையை நன்றாக யோசித்து பாருங்கள். ஐயா, நான் எந்த சூழ்நிலையில் எங்கே தவறினேன்? ஒருவேளை கர்த்தாவே, இது என்னுடைய சோதனை காலமா, அல்லது நான் இப்படி சோதிக்கப்படுவது உம்முடைய சித்தமா, அல்லது இப்படியாய் நான் அகப்பட்டுக் கொண்டேனே, இதற்கு யார் காரணம்? ஒருவேளை என்னுடைய பாதகங்களும் என்னுடைய பாவங்களும் என்னுடைய மீறுதல்களும் காரணமாய் இருக்குமே. ஆனால் இன்று நான் மனம் திரும்பி என் பரலோக தேவனை நோக்கி பார்க்கிறேன். என்னை மன்னியும், என் குற்றங்களை, என் குளறுபடிகளை, என் மீறுதல்களை, என் பாவங்களை எனக்கு மன்னித்து மறுபடியுமாய் என் வீடுகளிலே ஆடல் பாடல் சத்தமும், ஐயா என் வீடுகளிலே சந்தோஷமும் சமாதானமும் உண்டாகும்படியாய் என் தேவனாகிய கர்த்தர் எங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். லார்ட், நன்றி செலுத்துகிறோம் ராஜா, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ராஜா. ஜனம் பெருத்த நகரியாய் இருந்த நான் தனிமையாய் மாறிப்போனேன். எனக்கு இழந்தவைகள் எல்லாவற்றையும் இரட்டத்தனையாய் நீர் கொடுக்கிறவர் என்பதனால் உம்முடைய சமூகத்திலே நின்று கதறுகிறேன். ஐயா, ஜாதிகளில் பெரியவளும் சீமைகளில் நாயகியுமாய் என்னை வைத்திருந்தீரே. ஆனால் இப்பொழுதோ நானும் என் பிள்ளைகளுமாய் உதவியற்றவர்களாய், ஐயா உபச்சாரம் செய்கிறவர்கள், ஆதரவு அற்றவர்கள், அற்றவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ராக்காலத்திலே அழுது கொண்டிருக்கிறோம். எங்கள் கண்ணீர்கள் எல்லாம் எங்கள் கன்னங்களிலே வடிகிறது. ஐயா, எங்கள் நேசர்களிலே எங்களை தேற்றுவார் ஒருவரும் இல்லை.
எங்களுடைய சிநேகிதர்கள் எல்லோரும் எங்களுக்கு துரோகிகளும் சத்துருக்களுமாய் மாறிவிட்டார்கள். என் தெய்வமே, எங்களுக்காய் இறங்கும்படியாய் நாங்கள் படுகிற உபத்திரவங்களை, நாங்கள் செய்கிற அடிமை வேலைகளை, நாங்கள் போயிருக்கிற சிறைப்பட்டு இருக்கிற இடங்களை கர்த்தாவே நீர் நோக்கி பார்க்கும்படியாய் துன்பப்படுகிற யாவருக்கும் உதவி செய்கிற நீதி செய்கிற எங்கள் தேவன் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காய் நீதி செய்யும்படியாய் உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஐயா, இவர்கள் சத்துருக்கள் இவர்களை இனியும் துரத்தாதபடி, இவர்களுக்கு இருக்கிற கஷ்டங்களும் கசப்புகளும் வேதனைகளும் இனியும் இனியும் இவர்களை துரத்தாதபடி குடும்பங்களிலே ஒரு மாற்றம் ஐயா, குடும்ப வாழ்க்கையிலே ஒரு மாற்றம். ஓ, குடும்ப வாழ்க்கையிலே எவை எவைகள் இவர்களை கண்ணீர் விட வைக்கிறதோ, எவை எவைகள் இவர்களுக்கு இவர்களை காயப்படுத்தியதோ, எவை எவைகள் இவர்களை சிறைப்பட்டு போகச் செய்ததோ, அவைகளில் இருந்து ஒரு மாற்றத்தை, அவைகளிலே ஒரு மறுமலர்ச்சியை, சந்தோஷத்தை, சமாதானத்தை என் தேவன் உம்முடைய பிள்ளைகளுக்காய் கொடுக்கும்படியாய் உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் சுவாமி. சீயோன் குமாரத்தியின் அழகெல்லாம் அவளை விட்டு போயிற்று ஐயா. அவளுடைய அலங்காரங்கள் எல்லாம் தரையிலே விழுந்து மண்ணோடு மண்ணாய் கிடக்கிறது என்று எழுதப்பட்ட சூழ்நிலையிலே இருந்து ஓ லார்ட், இவர்கள் சாம்பலுக்கு பதிலாய் இன்று ஒரு சிங்காரம் உண்டாகும்படியாய், ஒடியின் ஆவிக்கு பதிலாய் ஒரு துதியின் உடையை கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை ஓர் இரட்சணியம் என்னும் சந்தோஷத்தினால் நிரப்புவீராக. பாவ மன்னிப்பின் நிச்சயத்தினால் நிரப்புவீராக. தேவனுக்கு தூரமாய் இருந்த ஒருவேளை கெட்ட குமாரன் கெட்ட குமாரத்திகளை போன்று தூரமாய் இருந்து வேதனையிலும் கஷ்டத்திலும் துயரத்திலும் இருக்கிற பிள்ளைகள் திரும்பி வருகிறார்கள். என் தெய்வமே, ஏற்றுக்கொள்ளும் சுவாமி. என் தெய்வமே, அவர்களை ஏற்றுக்கொண்டு ஐயா மறுபடியுமாய் அவர்களை எடுப்பித்து கட்டுவீராக. விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை திரும்பவும் எடுப்பித்து கட்டி அங்கே ஆடல் பாடல் சத்தமும் மனமகிழ்ச்சியின் சத்தமும் ரட்சிப்பின் கம்பீர சத்தமும் உண்டாகும்படியாய் செய்த என் தேவனாகிய கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்காய் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. யார் யார் எந்த சூழ்நிலையிலே பிள்ளைகளுக்காக ஐயா, மகளுக்காக, மகனுக்காக, அல்லது கணவனுக்காக, மனைவிக்காக, ஓ லார்ட், குடும்பங்களுக்காக கண்ணீரும் கதறலும் பெருமூச்சுமோடு உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிறார்களோ, அங்கே ஒரு மாற்றம் உண்டாகும்படியாய், அங்கே ஒரு மறுமலர்ச்சி உண்டாகும்படியாய், அங்கே ஒரு விடுதலை உண்டாகும்படியாய் என் தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகம் பரலோகத்தில் இருந்து இவர்களுக்காய் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே, எங்கள் இயேசு கிறிஸ்துவின் மகா பரிசுத்தமுள்ள நாமத்தினாலே. என் தேவனாகிய கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை ஆமென் இந்த சாம்பலாய் போன இடத்தில் இருந்து ஐயா, புழுதியும் சாம்பலுமாய் இருக்கிற இடங்களிலே, அற்பமாய் எண்ணப்பட்ட இடங்களிலே தாபரித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஐயா, நீர் சிறியவனை புழுதியில் இருந்து எடுத்து எளியவனை புழுதி குப்பையில் இருந்து தூக்கி பிரபுக்களோடும் அதிபதிகளோடும் உட்கார வைக்கிறவர் என்று வாசிக்கிறோமே, அப்படியே உயர்வும் உன்னதமுமான பகுதிகளிலே உட்காரச் செய்வீராக. இவர்களுக்கு விரோதமாய் வனையப்பட்ட எல்லா சதி மோசங்களும் இன்று இயேசுவின் நாமத்தினாலே மாறி போகட்டும். எல்லா இவர்களுக்கு விரோதமாய் ஒரு வாழ்க்கையை கெடுக்க, பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கெடுக்க எழுதப்பட்ட கையெழுத்துக்களை குலைத்து போடுகிறோம். எழுதப்பட்ட தகடுகள் எரிந்து போவதாக, வரையப்பட்ட படங்கள் எல்லாம் சுட்டரிக்கப்படுவதாக. உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் ஐயா இவர்களை பாவம் செய்ய பண்ணின, இவர்களை ஜெபிக்க விடாதபடி மீறுதல் செய்ய பண்ணின, இவர்களை வேதத்தை தியானிக்கப்படாதபடி இவர்களை கொடுமைப்படுத்தின பொல்லாத சத்ருவின் ஆதிக்கங்கள் இன்றே இன்றே என் இயேசுவின் நாமத்தினாலே நிர்மூலமாய் போவதாக. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. உங்க சமூகத்திலே வருகிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படியாய், அற்புதமும் அதிசயமுமான காரியங்களை கர்த்தரே செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. வெள்ளி, சனி, ஞாயிறு போன்ற நேரங்களிலே வருகிற அற்புதமான நம்முடைய லைவ் புரோகிராம் ஐயா, வேலூரிலே நடக்கிற சுகமளிக்கும் சுவிசேஷ கூட்டங்களிலே இருக்கிற லைவ் புரோகிராமிலே நாங்கள் எல்லோரும் மொத்தமாய் கலந்து கொள்ளும்படியாய் யூடியூப்ல வர்ற அந்த லைவ்ல உம்முடைய பிள்ளைகள் அதை பார்க்கும் பொழுதே உம்முடைய பிள்ளைகளோடு கர்த்தர் பேசும்படியாய், வியாதிகள், துன்பங்கள், வருத்தங்கள் எல்லாவற்றையும் நீக்கி போடும்படியாய் கர்த்தர் அநேகம் ஆயிரம் அற்புதங்களை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இந்த வாரம் வெள்ளிச்சனி ஞாயிறு, அடுத்த வாரம் வெள்ளிச்சனி ஞாயிறு. ஆமென். நன்றி செலுத்துகிறோம். வேலூர் ஓ எம் சி ஏ மைதானத்திலே என் தேவனாகி கர்த்தருடைய தூதர்கள் அணி அணியாய் பாளையம் இறங்கும்படியாய், அணி அணியாய் ஜனங்களை கொண்டு வரும்படியாய், அணி அணியாய் தேவ ஆவிகளாய் இருக்கிற தூதர்கள் ஜனங்களை தொடும்படியாய் ஒரு பெரிய மாற்றமும் மறுமலர்ச்சியும் ஒரு மகா பெரிய எழுப்புதலும் உண்டாகும்படியாய் என் தெய்வமே உம்முடைய சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. கர்த்தருடைய ஆவியானவர் பிள்ளைகளை நடத்துவீராக. நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கிருபை ஒவ்வொருவரையும் சூழ்ந்து கொள்ளட்டும் ராஜா. நீரே பெரியவர், மாறாதவர், எல்லா மகிமைக்கும் கனத்திற்கும் பாத்திரர். உம்முடைய சமூகத்திலே எங்களை முழுமையாய் ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. இவர்கள் பிள்ளைகளுக்கு என்ன நடக்க வேண்டுமோ, குடும்பத்திலே என்ன நடக்க வேண்டுமோ, நடக்க வேண்டிய காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவ அனுக்கிரகம் பிரமாதமாய் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஐயா நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த நல்ல ஐயா ஸ்தோத்திரம் இரவு வேளையிலே தூங்க போகும் முன் உங்க பிள்ளைகளோடு நீங்க பேசின நல்ல வார்த்தைகளுக்காக, இது போன்ற சூழ்நிலையில் இருக்கிற பிள்ளைகள் இனி யாரும் இது போன்ற சூழ்நிலைகளிலே ஆகப்பட்டு கொள்ளாதபடி என் தேவனாகி கர்த்தருடைய அனுக்கிரகம் இவர்களை சூழ்ந்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். எல்லா அந்தகார கட்டுகளும் உடையும்படியாய், எல்லா பொல்லாத ஆவிகளின் சேனைகளும் இதோடு நிர்மூலமாகும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஓ லார்ட், உம்முடைய கிருபை, ஓ உம்முடைய கிருபையும் இரக்கமும் காருண்யமும் இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்கட்டும், மேன்மைப்படுத்தட்டும். இவர்கள் நினைத்து பார்த்திராத மகிமையும் மேன்மையுமான அற்புதமான காரியங்களை கர்த்தர் செய்யும்படியாய் தேவ சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை ஸ்பான்சர் பண்ணின காரமடையைச் சேர்ந்த நிஷா என்கிற அன்பு தேவ பிள்ளைக்காக, அவருடைய இரண்டு பிள்ளைகளுக்காகவும் ஜெபிக்கிறோம். என் தெய்வமே, உம்முடைய பிள்ளைகளுக்காக இறங்கும்படியாய், எல்லா சூழ்நிலைகளிலும் தேவனாகிய கர்த்தர் தாமே பிள்ளைகளை வழி நடத்தும்படியாய் ஐயா புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் கொண்டு போய் விடுகிறது போல இந்த குடும்பத்தை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும்படியாய் என் தேவனாகிய கர்த்தர் உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் என் தேவனாகிய கர்த்தர் ஆச்சரியமும் அதிசயமுமான மேன்மையும் மகத்துவமான காரியங்களை செய்யும்படியாய் எல்லா இக்கட்டுகள், எல்லா ஆபத்துகள், வருத்தங்கள், சோதனைகளிலும் இருந்து ஒரு மகா பெரிய விடுதலையை கொடுக்கும்படியாய் என் அன்பு சகோதர சகோதரிகளை உங்க சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. கர்த்தரே ஆளுகை செய்வீராக, அதிசயங்களை செய்வீராக, விடுதலையையும் வெற்றியையும் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கும்படியாய் என் அன்பு சகோதர சகோதரிகளை உம்முடைய சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் தாமே இறங்கும்படியாய் அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் இது ஒரு அற்புதமான ஜெபம், இது அற்புதமான ஒரு தியானம். ஓ, ஒருவேளை எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் கவலைப்படாதிருங்கள். நிச்சயமாய் கர்த்தர் இவை எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்து உங்களை உயர்த்தி உன்னதங்களிலே உட்கார வைப்பார், உங்களை மேன்மைப்படுத்துவார். அவர் ஒரு நாளும் உங்களை கைவிடுவதில்லை. நீங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. உங்கள் துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாறுவதில் ஆச்சரியம் ஒன்றும் இல்லை, அது நிச்சயம்.